Hi friends, welcome to jentalk channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன அப்படின்னா kitchen cleaning தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து எந்த குக்கிங்கும் கிடையாது. இன்றைக்கி க்ளீனிங் தான் பண்ண போகிறோம். கிச்சனை மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணணும். இல்லைனா ரொம்ப டஸ்ட் ஆயிரும், ஆயில் ரொம்ப அதிகமாகிடும். அதனால் நம்ம இன்றைக்கி Cleaningvlog தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப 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 எண்ணெயாகிடுச்சு. நான் க்ளீன் பண்ணி ஒரு மந்த்துக்கு மேலேயே இருக்கும். சரி, நான் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஆயில் ட்ரே. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்ப கழுவிட்டு திரும்ப எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணணும். இதில் ஆயில் கீழே ரொம்ப வராமல் இருக்கிறதுக்காக ஒரு எண்ணெய் வச்சுருந்தேன். எண்ணெய் ரொம்ப கீழே வடியக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு துணி வச்சுருந்தேன். அந்த துணியே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு இது வந்து அந்த கலர் பொடி வந்து கொஞ்சம் லேசாக சிந்திடுச்சு, அதான் இந்த மாதிரி கலர் ஆகிடுச்சு. ஓரமாக வச்சுருந்த கலர் பொடி பாக்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அது டப்பா கீழே விழுந்ததுனால இந்த மாதிரி கலர் ஆகிடுச்சு. நம்ம இதையும் சேர்த்து க்ளீன் பண்ணணும். இப்போ அடுப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சு எல்லாமே வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு தான் திரும்ப வைக்க முடியும். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணுறது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டேபிள் மேலே எல்லாத்தையுமே நம்ம சோப்பு தண்ணி வச்சு ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இன்றைக்கி அதிகமாக ஒர்க் அதிகமாகிடுச்சு. நம்ம க்ளீனிங் பண்ணிகிட்டே இருந்தோன்னா தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நமக்கே நம்ம கிச்சனை பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்போம். நம்ம கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சுன்னா நம்மளே என்னடா இப்படி kitchen அழுக்காக இருக்கே அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு kitchen பார்க்க அழகாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் க்ளீன் பண்ணணும், இன்னும் க்ளீன் பண்ணணுங்கிற எண்ணம் நமக்கு வரும். இப்போ இதில் எல்லாமே நான் வந்து சோப்பு தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விம் ஜெல். உங்களுக்கு எது க்ளீனிங்க்கு வசதியாக இருக்குமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி விம் ஜெல்லும் சோப்பும் யூஸ் பண்ண போகிறேன். இந்த டைல்ஸ் எல்லாமே நிறையா அழுக்காயிடுச்சு. இப்போ இது எல்லாமே நம்ம சோப்பு தண்ணி வச்சு ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கப்பில் சோப்பு உள்ளே போட்டுட்டு அந்த தண்ணியை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா டைல்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தேங்காய் நாரை வச்சு நான் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தேங்காய் நாரை வச்சு ஃபஸ்ட்டு அந்த சோப்பு தண்ணி வச்சு ஊற வைக்க போகிறேன். சிலர் உப்பு யூஸ் பண்ணுவாங்க, சிலர் ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சோப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து கிச்சனுக்கு ஸ்டவ்வுக்கு கீழே இருக்கிற ஏரியா, அந்த செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணணும். எல்லா இடத்தையும் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அந்த எட்ஜு எல்லாமே ரொம்ப ஆயிலியாக இருந்துச்சு. கீழே நம்ம என்ன தான் கவர் பண்ணி என்ன தான் போட்டாலும் நல்லா அழுக்கு அதிகமாக இருந்துச்சு. அடுப்புக்கு கீழே எல்லா பக்கமும் இந்த மாதிரி சோப்பு வச்சு கொஞ்சம் சோப்பு தண்ணியை வச்சு இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையுமே நம்ம கழுவி கவுத்தி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கிச்சனை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அடிக்கடி என்ன ஆகாது அப்படின்னா கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி பல்லி எதுவுமே அதிக அளவு ரொம்ப வராது. இப்போ ஓரளவு நம்ம ஊற வச்சாச்சு. இனிமேல் இதை வந்து ஸ்க்ரப்பர் வச்சு, இல்லைன்னா அந்த டைல்ஸ் க்ளீன் பண்ணுவாங்க அந்த ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுனாலும் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஊற வச்சு தான் இந்த மாதிரி சோப்பு தண்ணி வச்சு இது எல்லாத்தையும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தேய்ச்சி எடுக்கணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கலாம். இது எல்லாமே சோப்பு தண்ணி தான். சோப்பு தண்ணி வச்சு செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரத்தில், ஏற்கனவே ஊற வச்சதுனால கொஞ்சம் சீக்கிரமாக போயிடும். டைல்ஸுங்கிறதுனால ஓரளவு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேய்ச்சோம் அப்படின்னா போயிடும். நம்ம இதே இது ஒரு 15 டேஸ்க்கு ஒரு வாட்டி செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப கரை ஒட்டாது. இந்த க்ளீன் பண்ணி எப்படியும் 1 மந்த்துக்கு மேலே இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிக அளவில் எண்ணெய் பிசு பிசுப்பும் அதிகமாக இருக்குது. இப்போ இதில் க்ளீன் பண்ணது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றிட்டு திரும்பியும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா க்ளீன் பண்ணதை எடுக்க போகிறேன். நீங்களும் உங்கள் கிச்சனை இந்த மாதிரி அடிக்கடி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லா சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம இருக்கிற இடத்த நல்லா சுத்தமாக வச்சுக்கலாம். முக்கியமாக kitchen க்ளீனாக இருந்துச்சு அப்படின்னாலே பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா இடமும் க்ளீனாக இருக்கணும். இருந்தாலும் kitchen நம்ம வந்து அதிக அளவு யூஸ் பண்ணுற இடம் kitchen தான். நம்ம ரொம்ப அதிகமாக க்ளீன் பண்ணாத இடமும் கிச்சனாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி அடிக்கடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா யூஸ் பண்ணுற இடத்த கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நான் தண்ணி ஊற்றி கழுவி எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு ஏற்கனவே நான் சிங்கில் போட்டிருந்த இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சு ஊற வைக்கப்பவே, இந்த டைல்ஸில் சோப்பு தண்ணி வச்சு ஊற வைக்கப்பவே நான் அதை எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டேன். அடுப்பையும் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் தான் கழுவி தேய்ச்சி கழுவணும். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு ஒரு துணி வச்சு நம்ம தொடச்சி எடுக்கணும். தொடச்சி அந்த ஈரம் காஞ்சதுக்கப்புறமா திரும்ப நம்ம எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். டைல்ஸில் அந்த பைப்பு கிட்டலாம் நமக்கு நிறையா உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறதுனால, எங்களுக்கு வந்து உப்பு தண்ணிங்கிறதுனால ரொம்ப அதிக அளவு கரை பிடிக்கும். நல்ல தண்ணி யூஸ் பண்ணாக்கி ரொம்ப கரை வராது. அதனால் அதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். சிங்கு லாஸ்ட்டில் கழுவிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே பைப்பு எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தாச்சு. பைப்பையும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதில் இருக்கிற உப்பு கரைக்கு எல்லாத்துக்குமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு துணி வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணணும். தேங்காய் நார் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. ஸ்க்ரப்பரை விட தேங்காய் நார் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. ஸ்டீல் ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கி கண்டிப்பாக அந்த பாத்திரங்களில் எதுலையாவது நமக்கு வந்து அந்த ஸ்டீல் வந்து போய் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய காலத்துலலாம் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா ஸ்க்ரப்பருக்கு பதிலாக தேங்காய் நார் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ அந்த ஷெல்ஃப், அந்த விம் ஜெல், அந்த சோப்பை வைக்கிற ஷெல்ஃப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. டைல்ஸையுமே நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு துணி வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் தொடச்சி எடுக்க போகிறேன். காஞ்ச துணி வச்சு என்ன செஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி நல்லா தொடச்சி ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது காயணும், ஒரு 5 நிமிஷம் கழித்து காஞ்சிரும். இன்னொரு வாட்டி நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருக்குது, அதை இன்னொரு துணியை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். அடுப்பையும் நம்ம இன்னும் நல்லா க்ளீன் பண்ணணும். நான் க்ளீன் பண்ணலை, இன்னும் ஃபுல் வேலை முடியலை. ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அடுப்பையும் சுத்தம் பண்ணணும். அந்த அடுப்பில் வந்து நம்ம சுவிட்சை ஆன் பண்ணுற இடம், ஆஃப் பண்ணுற இடம் தான் ரொம்ப நிறைய ஆயிலியாக இருக்கும். அப்புறம் அந்த பர்னரை சுற்றி கரை பிடிக்கும். இப்போ இந்த சோப்பு வைக்கிற ட்ரேயை கழுவி எடுத்துக்கணும். நான் வந்து இந்த மாதிரி ஸ்டீலில் தான் எஸ்எஸ்ல இருக்கிற பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவேன். பிளாஸ்டிக் அந்த மாதிரினா உடஞ்சிரும், அதனால் நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. அப்புறம் டெட்டாலையும் கழுவி ஹேண்ட் வாஷ்க்கு வச்சுருக்கோம். விம் ஜெல்லும் ஹேண்ட் வாஷ் மட்டும்தான், வேறு எதுவுமே இதில் இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் கழுவியாச்சு. இது வந்து சிங்கை க்ளோஸ் பண்ணுறது ஃபில்ட்ரு, அதையும் நம்ம கழுவியாச்சு. இப்போ அடுத்து ஒரு துணி வச்சு நான் நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். நல்லா தொடச்சிட்டு, ஏன்னா நான் அதுக்கு கீழே வந்து மேட் போட போகிறேன், அதனால் இது வந்து ஈரத்தோடே போட்டோம்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். பேப்பர் போடுறது இல்லைன்னா இந்த மாதிரி மேட்டு வந்து இந்த டைனிங் டேபிளுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, சாப்பாடு கீழே வைக்கிறதுக்கு ஒரு மேட் இருக்கும். அது ஓல்டாகிடுச்சு, ரொம்ப பழசாகிடுச்சு. அந்த மேட்டை நான் என்ன செய்தேன், தூர போடாமல் இந்த மாதிரி பாத்திரம் அடுக்கி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டைனிங் டேபிளில் ஃபஸ்ட் டைம் வாங்கினது. அதில் ஒரு 2 பீஸ் கிழிஞ்சிச்சு. அப்போது செட்டாக வைக்க முடியலைங்கிறதுனால நான் இந்த ஷெல்ஃப் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக அதுக்கு கீழே வச்சுக்கிடுவேன். இந்த ட்ரே எல்லாத்தையும் கழுவி காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த ஷீட்டுக்கு மேலே வச்சுக்கலாம். இது வந்து டைனிங் டேபிள் மேலே போட்ட மேட் வந்து பிஞ்சிட்டு, அதனால் அது வந்து ஆயில் வைக்கிறதுக்கு, இல்லைன்னா இந்த நான்ஸ்டிக் தவா, தோசைக்கல் எல்லாம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது எல்லாமே நம்ம கை பக்கத்தில் இருக்க சின்ன ட்ரேயில் போட்டிருக்கிறது வந்து கத்தி, அப்புறம் லைட்ரு, லெமன் ஜூஸ் புளிகிறது எல்லாமே இந்த ஓரத்தில் இருக்க ட்ரேயில் வந்து எல்லா நான்ஸ்டிக் பேனையும் யூஸ் பண்ணியாச்சு. பர்னரையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஆன் பண்ணி வச்சுக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு க்ளீன் ஆகிடுச்சு. அடுப்பை நம்ம என்ன செஞ்சாச்சு, அதுக்கு மேலே இருக்கிறதையும் மாட்டியாச்சு. அதுக்கப்புறமா இது ரெண்டுமே உப்பு ஜாடி தான். உப்பு ஜாடியிலே உப்பு போட்டுட்டு க்ளீன் பண்ணி எடுத்து காய வச்சது. இது கழுவிட்டு காய வச்சு வச்சாச்சு. இதை துணி வச்சு தொடச்சிட்டு இதையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா திரும்ப உப்பை ஃபில் பண்ணிவிட்டு திரும்ப அதே ட்ரேயில் அடுக்கியாச்சு. இந்த மூணுமே உப்பு ஜாடி, ஒரு உப்பு 2 உப்பு. இது ஏதாவது ஊறுகாய் ஏதாவது போட்டு வைக்கிறது. கல் உப்பு, பொடி உப்பு, இந்த ரெண்டுமே அதில் இருக்கும். அப்புறம் ஆயில் வந்து ஒன்று வந்து ஏதாவது நம்ம யூஸ் பண்ண ஆயிலு, அடுத்து யூஸ் பண்ணாத ஆயிலு, அப்புறம் அது வந்து முடிய போகுது, அதனால் இன்னொரு புது பாட்டில் அதில் இருக்குது. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு வெறும் எம்டி பாக்ஸ் தான் இருக்குது அதில். இது எல்லாத்தையுமே செட் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி நான் இன்றைக்கி கிச்சனை செட் பண்ணிட்டேன். ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் சிங்கு மட்டும் க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையுமே தூர எடுத்துகிட்டு ஸ்க்ரப்பர் எல்லாத்தையுமே வேஸ்ட் எல்லாத்தையும் தூர எடுத்துகிட்டு நம்ம சிங்கை மட்டும் நல்லா தேய்ச்சி கழுவணும். இந்த துணி ரெண்டையுமே என்ன செய்யணும் அப்படின்னா கழுவுனது, அதனால் இதையும் சோப்பு போட்டு நல்லா அலசி காய போடணும். இது கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற டவல். இதையும் நல்லா என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா அலசி சோப்பு வச்சு நல்லா அலசிட்டு துவைச்சி காயப்படணும். அப்புறம் இது மிக்சியையும் தொடச்சி கழுவி எடுத்தாச்சு. மிக்சி கிரைண்டர் எல்லாத்தையுமே தொடச்சாச்சு. இப்போ சிங்கையும் நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி ஓரளவு என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கிச்சனை நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி கிச்சனை நான் க்ளீன் பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் கிச்சனை க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். எல்லாருமே க்ளீன் பண்ணுவோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம க்ளீனாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து டம்ளர் ட்ரே, இது எல்லாத்தையும் தனியாக அடுக்கி வச்சாச்சு. அப்புறம் ஒரு தண்ணி ஊற்றுற கேன் ஒன்று நின்று தண்ணி ஊற்றுற கேன் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து அந்தந்த பிளேஸில் எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. எண்ணெய் எல்லாம் செட் பண்ணியாச்சு. வாட்டர் can எல்லாத்தையுமே செட் பண்ணியாச்சு. இன்னொரு நாள் நான் வந்து செல்ஃப் ஆர்கனைசேஷனை செல்ஃபை க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த ஜக்கில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தண்ணி ஊற்றிட்டு இதையும் நான் மூடி வச்சாச்சு. அவ்வளோதாங்க, kitchen cleaning finish ஆயிடுச்சு. Thank you.